Live update. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். நாங்கள் தங்கப்புள்ள இருக்காங்களா ஜாக்லின், அவங்களோட முகத்திரையை வந்து கிழிச்ச சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் சிவா அவர்கள் வந்து படித்தார்ல ஒரு மாடுலேஷன், அதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ தூரம் ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் தர்ஷா குப்தா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அருண் வந்து கேட்குறான், உன்னுடைய ஃபேவரட் யார், டாப் த்ரீ யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Soundharya தான், Soundharya மட்டும் தான் எனக்கு இந்த வீட்டில் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ரயான் பிடிக்குமா Soundharya பிடிக்குமானா அப்பையும் Soundharya தான் பிடிக்கும். தீபக் பிடிக்குமா Soundharya பிடிக்குமா அப்பையும் Soundharya தான் பிடிக்கும். முத்துவை பிடிக்குமா, எல்லாத்தையும் பிடிக்குமா பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு பிடிச்ச ஒரே ஆள் வந்து Soundharya மட்டும்தான் அப்படின்னு முழுக்க முழுக்க Soundharyaவுக்கு ஆதரவாக அந்த வீட்டில் பேசினது நம்ம தர்ஷா தான். த Soundharya I love you, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தர்ஷா சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து ஏன்னா உள்ளே வந்திருக்க ஏழு பேருமே Soundharyaவுக்கு எதிராக தான் நிற்கிறாங்க. நம்ம பேய் குழந்தையெல்லாம் உள்ளே வருது, உள்ளே வந்து Soundharyaவை வந்து கண்டுக்கவே இல்லை, எதுவும் பண்ணல, சவுண்டும் கண்டுக்கலன்னு வைங்களேன். கடைசியாக கை கொடுத்துச்சு, வேண்டா வெறுப்பாக கொடுத்துச்சு. அப்புறம் அந்த அருணோவா, அருணோவை வந்து Soundharya எதுவும் தப்பாக பேசலை, மற்றபடி சிவா அவர்களும் பெருசாக தப்பாக பேசலை. ஆனால் ரியாலாம் வந்து சேம் சைடு கோலர், அது சேட்டாக சொல்லிச்சு, முத்து நீ தான் வந்து டைட்டில் வின்னரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிச்சு. ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு உழைப்பை போட்டீங்க அப்படின்னதெல்லாம் வந்து சங்கீத சுரங்களாக பேசுது. எப்பா ரெண்டு ஏற்கனவே இவன் பேசுகிறதே கேட்க முடியாது, இதில் ரியா பேசுகிறது அதுக்கு மேலே இருக்குது, நீங்கள் தான் டைட்டில் வின்னருங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்படி உள்ளே வந்தவங்க எல்லாம் Soundharyaவுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இதாக இருக்கும்போது நம்மளுடைய தர்ஷா சொன்ன இந்த வார்த்தை இருக்குல்ல, அது வந்து கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த வர்ஷினி அப்படிங்கிற கோமாளியை விட்டே நினைக்காதீங்க, அந்த கோமாளியை பற்றி பேசினாலே எனக்கு டென்ஷனாகி மண்டை வெடிச்சிடும். அதனால் அதை வந்து விட்டுருவோன்னு வைங்களேன். இப்போது தர்ஷா சொன்னது நம்மளுக்கு தர்ஷாவுக்கு ஒரு வாழ்த்துக்களை வந்து சொல்லி, ஏன்னா தர்ஷா வந்து எந்த விஷயமா ஸ்ட்ராங்காக பேசும். முத்துக்குமரனை கிழிச்சது இருக்குல்ல, அதை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ மன நிறைவாக இருந்துச்சு. அப்படி தர்ஷா முத்துக்குமரன்ட்ட அப்படி ஒன் டு ஒன் பேசுகிறதுக்கே ஒரு கட்ஸ் வேணும். அந்த கட்ஸ் வந்து தர்ஷாவுக்கு இருக்குது. அது தர்ஷாவுக்கு வந்து ஹேட்ஸ்ஆப் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சிவா அவர்கள் வந்து தங்கப்பிள்ளை அதை படிக்கும்போதே இந்த வாரம் வாரம் ஒருத்தவங்களோட மாறி ஃப்ரெண்ட்ஸாக மாறிக்கிட்டே இருக்கீங்க, இந்த வாரம் நீங்கள் யார் கூட ஃப்ரெண்டாக இருக்கீங்க, வாரம் வாரம் ஒருத்தரோட ஃப்ரெண்டாக ஒருத்தவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கீங்க, இந்த வாரம் யார் கூட ஃப்ரெண்டாக இருக்கீங்க, முத்து கூடவா இல்லை ரயான் கூடவா இல்லை பாவம் Soundharyaவோடவா அப்படின்னு சொல்லி அந்த கேட்ட கேள்வி இருக்குல்ல, அதுக்கு இந்த படத்தை பாருங்கள். இதான் ஜாக்லினோட ரியாக்ஷன், பேய் மாதிரி முகத்தை வச்சிருச்சு. உண்மையாலுமே வந்து டெவில் எல்லா இடத்துலையும் டெவிலாக இருக்கும். Soundharya தான் பிஆர் இருக்குது. ஏன்னா Soundharyaவுக்கு தெரிஞ்சவங்க என்கிட்ட வந்து கேட்டாங்க பிஆர் வேணுமா அப்படின்னு சொல்லி, என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி நான் வேணான்னு சொல்லிட்டேன்னு Soundharyaவுக்கு பிஆர் இருக்குங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணுச்சுல இந்த கோமாளி ஜாக்லின்னு. அதுக்கு சரியான ஒரு ரிவீட் வந்து கொடுத்தாப்புல நம்ம சிவா அண்ணன். அதே மாதிரி முத்துக்குமரனை வந்து இவன் ஊரையே வந்து ஏமாற்றுவான், பேசி பேசி அறம் முறம்பா ஏமாத்து பேருவழி அப்படிங்கிறதையும் சொன்னது சூப்பராக இருந்துச்சு. அதாவது அதான் கண்ணியம் கண்ணியம்னு பேசுவானுங்க, ஆனால் அவங்க கண்ணியமாக இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு உதாரணமாக ஆர் எஸ் என் விக்ரமனே எடுத்துக்கலாமே, கண்ணியோ கண்ணியோ பெண்ணியோன்னு பேசுவானுங்க, கடைசியில் ஒரு பெண்ணையே வந்து வழக்கறிஞர் அந்தெல்லாம் தெரியும், திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்க தேவையில்ல. அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க மோத்திரை கிழிச்சு விட்டது நல்லா இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.